அப்பளம் பொரிக்கிறோம்ப்பா. இதோ விரல் அப்பளம் பொரிக்க போகிறோம். போடுறேன்ப்பா.
புளி.
ஆ, புளியை கொஞ்சம் எண்ணெயில் விட்டு வதக்கிக்கலாம்.
என்ன பண்ண போறீங்கப்பா?
பிரண்டை ஊறுகாப்பா.
பிரண்டை ஊறுகாவா?
ஆமாம். பூண்டு போடுறேன். இந்த ஒரு இஞ்சி போடுறேன். பிரண்டை ஊறுகாப்பா.
பிரண்டை ஊறுகாய்.
பிரண்டை ஊறுகாய்க்கு தான் இப்போ செய்கிறோம். இதெல்லாம் போடுறோம், மிளகா கிளகாலாம். இதோ வெங்காயம் போடுறோம். ஒன்று பக்கத்தில் ஒன்று போட்டுக்கினே இருக்க வேண்டியது தான்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை போடுறேன். எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு செய்தால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை நீட்டாக காலி பண்ணிட்டோம். இந்த பாருப்பா, பிரண்டை போடுறேன்.
கையில் காட்டுங்கம்மா.
போட்டு நல்லா இது பண்ணுவோம், கலர வேண்டியது தான். நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கணும்ப்பா.
இந்த தோட்டம் இந்த வந்து பிரண்டை பறிச்சுன்னு வந்தீங்களா?
ஆமாப்பா, ஒரு செடியில் ஒருத்தர்கிட்ட இந்த புளி எடுத்துன்னு வந்துட்டோம். பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க, தெரியாம தான் எடுத்துன்னு வந்துட்டோம். நல்லா வதங்கட்டப்பா. வதங்கினாலுமே தவுளூட் ஆகிடும். இந்தப்பா தக்காளி போடுறேன்ப்பா. தக்காளி, இதோ கொத்தமல்லி. இந்த உப்பும் போட்டுடுறேன். இந்த பாருப்பா, உப்பும் போட்டுடுறேன். ஒரு கலர் கலரிக்கலாம். பிரண்டை ஒரு உடம்பு நல்லதுப்பா. மூட்டு வலி, கை கால் வலிக்கு, முட்டி முட்டிக்கு நோவுதுன்றவங்க பார்த்தியா, அதுக்கெல்லாம் இது பிரண்டை அவ்வளவோ நல்லது உடம்புக்கு. ஆனால் உரிக்க தான் கொஞ்சம் கஷ்டம். அது மேல் தோல் எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் எண்ணெயை வந்து கையில் தடவிக்கணும். கொஞ்சோண்டு தட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கின்னு தொட்டு தொட்டு அந்த தோலை உரிச்சோம்னா அந்த கை நம்சில் எல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் உடம்புக்கும் நல்லது இது. கிடைக்காது இது.
இது விற்றுன்னு வரவங்களாண்ட கேட்டால் ஒரு கட்டு 100 ரூபான்றாங்க. இப்போ வதங்கிடுச்சு இது.
ம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிள்ளிக்கின்னு வந்த பிரண்டை இது செடியில்.
ம்.
ஒரு பையில கொட்டிக்கலாம். புளியும் வச்சுருக்குறோம். ஃபஸ்ட்டு புளி தான் வதக்கணும். எல்லாத்தையும் கொட்டி ஆறட்டுன்னு மிக்சியில் அரைச்சிடலாம். அவ்வளோதான். ஊறுகாய் நல்லாயிருக்கும். முடிஞ்சு போச்சு. இது ஒரு கூட்டு பண்ண போகிறோம்ப்பா.
சொரக்காய் கூட்டா?
ஆமாம், சொரக்காய் கூட்டு. சொரக்காய் கூட்டு பண்ண போகிறோம். பட்டை, லவங்கம், 2 லவங்கம், ரவை பட்டை.
ம்.
ஒருப்பா பூண்டு,
ம்.
கொஞ்சம் இஞ்சி.
இஞ்சி.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ம்.
அப்புறம்ப்பா இப்போ வெங்காயம் போடுறேன்.
ம். ம். சொரக்காய் கூட்டு பண்ணுறதுக்கா?
ஆ, சொரக்காய் கூட்டு பண்ண போகிறோம். புளி வேணாம், தேங்காய் வேணாம். இதெல்லாம் வதக்கி அரைச்சி தாளிச்சிட வேண்டியது தான். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக. இவர்ப்பா இப்போ தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட போகிறேன்.
ம். ம்.
தட்டில் கொட்டிக்கிறோம்ப்பா. இப்போ வதங்கிடுச்சு.
ம். ம்.
இது பாரு, வதங்கிடுச்சு.
ம்.
தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இதுலேயே சொரக்காய் தாளிச்சிடலாம்.
ம்.
எண்ணெய் ஊற்றுறேன். கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறோம்.
ம்.
போதும், கொஞ்சம் எண்ணெய் போதும். ஒரு சோம்பு தான் சோம்பு போடலாம். இந்த கடுகு போடுறேன் 2. சோம்பும் போடலாம், கடுவும் போடலாம்.
ம்.
சொரக்காய் போட போகிறோம். கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ சொரக்காய் போடுறோம். இதோ மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன்.
ம்.
ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். விட்டுக்கலாம். இந்த இரு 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 கலரி தண்ணி ஊற்றிடுறேன்.
ம்.
இந்த பாரு, உப்பு போட்டுடலாம்.
ம்.
இந்த பாரு, இது வந்து குழம்புக்கு போடுறேன்.
ம்.
சொரக்காய் குழம்புக்கு.
சொரக்காய் குழம்பு.
சொரக்காய் குழம்புக்கு போடுறேன். மிளகாத்தூள்லாம் போட்டோம், மஞ்சத்தூள் போட்டோம்.
ம்.
இந்த தண்ணி ஊற்றுறேன்.
ம்.
வேகட்டும், அவ்வளோதான். இதை அரைக்கிறத வதக்கந்து அரைச்சி இதில் ஊற்றிடலாம்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
இதை இப்போ குழம்புக்கு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு, குழம்புக்கு அரைச்சிக்கலாம்.
ம்.
இது வந்து பிரண்டையை அரைச்சிக்கலாம். ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய்க்கு வதக்கி இருக்கிறல்ல, அது அரைச்சிக்கலாம். புளி, மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் வச்சு வதக்கிருக்கிறோம். உப்பும் வச்சிட்டோம், காஞ்ச மிளகாவும் வச்சிட்டோம். இப்போ ஊறுகாய் அரைச்சிக்க வேண்டியது தான்.
இது பிரண்டை ஊறுகாய்.
ஆ, பிரண்டை ஊறுகாய்.
இது வந்து
குழம்புக்கு வச்சுக்கிறேன்ப்பா. சொரக்காய் குழம்புக்கு வச்சுக்கிறேன் இது. இது வந்து பிரண்டை ஊறுகாய். இது வந்து சொரக்காய் குழம்புக்கு வச்சுக்கிறேன். கரெக்டாக இருக்குது, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதை ஊற்றிக்கலாம். இதில் பிரண்டை ஊறுகாய் அரைச்சிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியது தான். தாளிச்சா தாளிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கொதிக்குதுப்பா சொரக்காய். சொரக்காய் குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சித வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கெல்லாம் சேர்த்துடலாம். புளி போடல, தேங்காய் போடல, நல்லாயிருக்கும் குழம்பு. இது ஒரு நாலு பேர் சாப்பிட்லாமே. கொதிக்கட்டும். பாருப்பா, கொதிக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட வேண்டியது தான்.
சொரக்காய் கூட்டு ரெடி.
ஆ, சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பக்கம்
சொரக்காய் குழம்பு. சொரக்காய் குழம்பு இது நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம்ப்பா. சொரக்காய் குழம்பு.
இந்த பக்கம்?
இந்த பக்கம் சாப்பாடு வச்சுக்கிறேன்ப்பா. இந்த பாரு, சாப்பாடு வச்சுக்கிறோம். இது வச்சிருக்கிறோம். இனிமேல் போட்டு ரெடி ஆகிடும். சமையல் ரெடி. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.